ஹலோ.
வணக்கம் சதீஷ், நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேண்ணே. அண்ணா இப்போ நியூஸ் வந்து பார்த்தேன்.
ஆ
நீங்களும் அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தீங்க கலெக்டரேட்டில் வந்துட்டு. நம்ம பசங்களால காலைல 5 மணிக்கு வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி கைது செஞ்சா வந்து சொல்லப்படுது.
ஆமாப்பா.
என்ன ரீசன், எதனால் வந்து கைது செஞ்சுருக்காங்க?
ஆ இப்போ நம்ம தீபக் உடலை வந்து ஊர்வலமாக அந்த ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம வாழகுளத்துக்கு கொண்டு போனோம்ல.
ம். ம்.
அப்போ கொண்டு போகும்போது அதில் ஊர்வலமாக வந்து போயிட்டு இருந்த டூ வீலர்கள், அந்த காரில் வந்தவங்க எல்லாமே மெதுவாகவே போய் ஒரு அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணி போன மாதிரி இந்த தேசிய நெடுஞ்சாலையை வந்து நம்ம பிளாக் பண்ணி போனதுனால வந்து இந்த இளைஞர்கள் மேலே அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வச்சுருப்பாங்கல்ல, எடுத்துருப்பாங்கல்ல, அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து வண்டி நம்பர் நோட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம். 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 ஆமாம். ம்.
இப்போ பாளையங்கோட்டை ஸ்டேஷனு, பெருமாள்புரம் ஸ்டேஷனு, இதை போல் சிட்டிக்குள்ளே இருக்கிற ஸ்டேஷனு, புறநகரில் விஜயநாராயணம்,
ஆ. ம்.
மூன்றடைப்பு, இது போல் காவல் நிலையங்களில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
இதில் அதிகாலையிலேயே வந்து நம்ம இளைஞர்கள் வந்து நிறைய பேரை வந்து விசாரணையின் பேரில் தூக்கிட்டு இருப்பாங்க போல்.
சரிண்ணே. ஆ. சரிங்கண்ணே.
ஆமாம், அது சம்மந்தமாக தான் நான் இன்னைக்கு வந்து மாவட்ட கண்காணிப்பாளரை பார்த்தோம்.
சரிங்கண்ணே.
அவர்கிட்ட வந்து சார் அவங்கள வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து தான் நம்ம வந்து அந்த ஊர் அந்த இதில் நாங்கள் வந்தோம்.
ம். ஆ.
இப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டு பசங்களை அரெஸ்ட் பண்ணால் என்ன சார் நியாயம்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டோம்.
சரிங்கண்ணே.
அவர் வந்து சார் இல்லை சார், நீங்கள் வந்து அந்த 4 மணி நேரம் வந்து தேசிய நெடுஞ்சாலையை மறைச்சிட்டிங்க, இது வந்து எங்களுக்கு வந்து மேலதிகாரிகள்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்டதுக்காக இப்போ நாளைக்கு வந்து நாட்டு சமூகம் வந்து அதே போல் வந்து போனால் அவங்க மேலே மட்டும் ஒன்றும் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ. ஆ. ம்.
அதை இப்போ பிடிச்சிருக்கிற பசங்களை வந்து விசாரிச்சுட்டு இங்கே விட்டுறணும், அதில் வெஹிக்கிள் கூட ரிமைண்ட் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொன்னோம்.
ம். ஆ.
மேற்கொண்டு இது இனிமேல் எந்த வெஹிக்கிளையும் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம்.
ம். ஆ.
நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர்.
சரிண்ணே. சரி.
அப்புறமா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் சொன்னோம்.
சரிங்கண்ணே.
அவரும் வந்து நாங்கள் விசாரணை பண்ணிவிட்டு என்னென்னு பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னாப்புல.
ம். சரிங்கண்ணே.
இப்போ வந்து நம்ம இளைஞர்கள் ஒரு 4-5 பேரும் ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க போல்.
சரிங்கண்ணே.
மேலே வந்து நம்ம மக்கள் வந்து மக்கள் மேலே மக்கள் நாங்குநேரி பகுதி, அந்த பகுதி
ஆ. அதான் இப்போ ஒரு 50 பேர் மேலே வந்து கைது பண்ணி தூக்கிட்டு போயிருக்காங்கண்ணே அப்படின்ற மாதிரி இப்போ அங்கே உள்ள பசங்க ஒரு சில பேர் சொன்னாங்க.
நம்ம நிறைய பேரை வந்து விடுவிச்சிருக்கிறாங்க.
ஆ.
மேலும் வந்து இந்த வழக்கு முன்னாடி வழக்கு இருந்த பசங்களை வந்து ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க போல்.
சரிங்கண்ணே.
அந்த ஏரியா, அந்த நாங்குநேரி பகுதி, இந்த மாதிரி அந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் அதிகமாக வந்துச்சுல்ல, அதனால அவங்க அந்த மக்கள் ஒரு பயத்தை ஏற்படுத்தணும், இல்லாட்டி இது மாதிரி இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு இது
ஆமாம். இந்த மாதிரி கூட்டம் சேரக்கூடாது இனிமேல், இந்த மாதிரி வழக்குகள் போட்டால் கூட்டம் சேர.
வழக்கல் பண்ண அப்படி வந்து இதில் வந்து இது பண்ணுறாங்க.
இப்போ வாகனத்து மீதோட வழக்குகள் போட்டால் பரவாயில்ல, வாகனத்தையும் பறிமுதல் பண்ணி வச்சிருக்காரு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். வாகனத்தில் வந்து சட்டத்துக்கு புறம்பா இல்லாட்டி நம்ம வந்து ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தியிருந்தா அவங்க வழக்கு போடுறது தப்பு இல்லை.
ஆ.
நம்ம ஒன்றுமே பண்ணாமல் அவங்களோட
அதே இப்போ ராமர் பாண்டியன் விஷயத்துக்கு கூட இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தது. அது என்னென்ன பிரச்சனைன்னு நம்ம பார்த்தா அதில் நம்ம யாருமே தலையிடலை.
இதுக்கு முன்னாடி நம்ம முத்துமனம் அந்த ஊர்வலத்தில் கூட இவ்வளோ காவல்துறை வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய வழக்கெல்லாம் போடலை.
ஆமாம், அது முத்துமனவுக்கும் நான் சரியான கூட்டம் தான் வந்துச்சு, வாகனங்களும்.
ஆனால் இப்போ எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல நம்ம அமைதியான முறையில் தான் போயிருக்கிறோம். ஆனால் வந்து அவங்க வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ. இது நம்ம எப்படி?
இந்த மக்களை வந்து பயமுறுத்தணுங்கிற அடிப்படையில் வந்து இது மாதிரி செய்கிறாங்க.
ஆ சரிண்ணே சரி.
அன்றைக்கி ஒரு ரொம்ப முடிவு பண்ணி இப்போ போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு இருக்கு. அதை என்னைக்குன்னு சொல்லி அதை உறுதிப்படுத்திட்டு, ஆமாம் ஆமாம் எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு அதில் ஒரு முடிவு எடுக்கணும்ப்பா.
ஆமாம், நீங்கள் கூட தொடர் போராட்டம் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்க வாபஸ் பெறலாம் அப்படின்ற மாதிரி ப்ரெஸ் மீட் பார்த்தேன். இது நம்ம சமூகத்தில் உள்ள கொஞ்சம்
எங்கள் மேலே கூட அங்கே வந்த தலைவர்கள் மேலே கூட பெருமாள்புரம் ஸ்டேஷனில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
இயக்கங்களோட தலைவர்கள் மீதும்.
ஐயா மேலே, பார்வதி அக்கா மேலே,
ஆ. அவர் பாஸ்கர் அண்ணன் மீது.
மூவேந்தர் புலிப்படை தலைவர் பாஸ்கர் மேலே, விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்கள் மேலே, புதிய தமிழ் பொறுப்பாளர் மேலாம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ. சரி சரி. அதே இப்போ பையங்க ஃபோன் அடிச்சுட்டானே, நாங்கள் இருக்கிறதா வந்து சாகிறதான்னு தெரில, காவல்துறை நமக்கு மட்டும் ஏன் இந்த இப்படி அடக்குமுறை பண்ணுறான்னு தெரியல.
அதான் என்ன.
அதாவது படிக்கக்கூடிய இளைஞர் மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கில் போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த அக்கா கூட ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்த பார்த்தேன்.
அங்கே அந்த வீடியோ ஃபுட்டேஜில் வந்து நம்ம அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்காக நம்ம இறங்கி இறங்கி நடந்து அது அவங்கள விரைவாக போக சொல்கிறதுக்காக இது பண்ணுறோம்.
ம். ஆ.
இப்போ நம்ம மேலேயும் நம்ம வீடியோ ஃபுட்டேஜில் இருக்கவா நம்ம மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் போடுறாங்க.
ஆ, உங்கள் மேலேயும். ஆ
ஆமாம், என் மேலே கூட போட்டிருக்காங்க.
ஆ.
ம்.
இது நம்ம எப்படி எடுத்துக்கிறேனே தெரில. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அசம்பாவிதம் எதுவும் நடந்துச்சுன்னா கூட ஓகே அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு அமைதியான முறையில் தான் போயிருக்குது.
அந்த
இது அவ்வளோ கூட்டம் வந்தும் கூட எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் தான் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் தவிர வேறு எந்த அசம்பாவிதமும் நடக்கலை.
ம் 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 ம்
ஆனால் காவல்துறை வந்து வேணும்னே இதை வந்து இப்படி இந்த மாதிரி கூட்டத்தை இது பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு அந்த பகுதி மக்களை வந்து பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி செய்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
இதை கணிச்சு விரைவில் வந்து போராட்டத்தை
இது இது சம்மந்தமாக அந்த அனைத்து அங்கே பக்கத்தில் உள்ள ஊர் மக்கள் எல்லாம் சந்தித்து ஏதாவது ஒரு ஏற்பாடு எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
சந்திச்சு இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
ஆ.
அதை பேசிட்டு என்னென்னு பார்த்து தகவல் சொல்கிறேன்ப்பா.
ஏன்னா இது நமக்குனா மட்டும்தானே. இப்போ எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ பேர் வெளிப்படையாக பேசுகிறாங்க, காவல்துறைக்கெல்லாம் மிரட்டல் விடுறாங்க, அதெல்லாம் வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, அவங்கள கைது செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம இளைஞர் மீது வந்து ஏன்னு தெரில. அது இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாளைக்கு ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயும் அப்போ அந்த சம்பவம் தான் நடந்துச்சு.
அதான் அதான் அதான்.
ஆமாம், அது தொடர்ந்து அது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செயலாக இருக்குது. இப்போ நீங்களாம் இந்த வந்து இடத்துல களத்தில் நின்றுட்டு இருக்கீங்க.
ஆமாப்பா.
உங்களை பற்றி வந்து ஒரு ராஜ்குமார், நான் தான் ஒரு வீடியோ பேசும்போது சொன்னேன், ராஜ்குமார் அண்ணன் வந்தாலும் பணத்தை வாங்கி கொடுக்குறாங்க, அவர் வந்தால் பணத்தை வாங்கி கொடுக்குறாரு, வேறு யார் தாண்டா வரணும், நீங்கள் யார் தாண்டா அந்த களத்தில் நிற்கிறேன்னு நம்ம கேள்வியும் கேட்குறோம்.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் அந்த மக்களை ஒருங்கிணைப்படுத்துறதுக்கு ஒரு தலைவராக நீங்கள் வண்டியில் உட்காந்துட்டு இல்லாமல் எவ்வளோ தூரம் ஓடியாந்தீங்க.
அதாவது ஒரு கிராமத்து மக்கள் நம்மப்பா நம்ம இந்த
நம்ம எல்லாத்தையுமே கண் கூட பார்த்துருந்தோம், நடந்து வரதா இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும்.
கிராமத்தினுடைய
ஏன்னா நானும் பசங்களோட தான் வந்ததானே, கண் கூட பார்க்குற ஒரு ஆளோட கஷ்டம் என்ன அப்படின்றத பார்க்குறேன்.
அதான் அதான்
அதை கொஞ்சம் கூட நம்ம மக்களும் புரிஞ்சுக்கிற அந்த தன்மை இல்லைண்ணே. அதாவது என்னன்னா அசால்ட்டாக பேசிடுறாங்க, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, எந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்றது அது புரிய மாட்டேங்குது.
நம்ம அந்த கிராமத்து மக்களினுடைய
அந்த ஸ்பாட்டில் வந்து நிற்கிறன்றது எவ்வளோ கஷ்டம் இருக்கும், போலீஸோட எவ்வளோ டார்ச்சர் இருக்கும், நீங்கள் ஏங்க அதை வந்து பிரித்து எடுத்துறீங்கன்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதான் அதான் அதான்.
வந்தால் இவர் அவரை சொல்லிட்டு இது வாங்க சொல்ல வந்துட்டாரு உடல.
ஆமாம்.
நான் இது வரைக்கும் நான் இருந்த இடத்த பார்த்த வரைக்கும் காவல்துறை கைது பண்ணட்டும், நம்ம பொறுத்திருப்போம், உள் போராட்டம் பண்ணணும் தான் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண் கூட நான் பார்த்தேன். ஆனால் ஒவ்வொருத்தரும் பார்த்தா வெளில பேசுகிற ஒரு பையன் கூட பேசியிருந்தேன் வீடியோ, அவனை கூப்பிட்டு சத்தம் போட்டேன், தம்பி அங்கே என்ன நிலவரம் தெரிஞ்சுன்னு பேசாமப்பா அப்படின்னு.
அதாவது நம்ம மக்களுக்காக களத்தில் நிற்கிறவங்களும் அப்படிதான் வந்து குறை சொல்லுவாங்க.
ம். ஆ.
இப்போ நம்ம வந்து அந்த கிராமத்தில் உள்ள பெரியவங்க அந்த முத்துமனோ பிரச்சனையில் 78 நாள் போராட்டம் நடந்ததுனால காவல்துறை வந்து அந்த நாங்குநேரி பகுதியே வந்து ஒரு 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 பயமுறுத்துற எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி நம்மளுக்கு ஆதரவாக இல்லாமல் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்களை வந்து இது பண்ணணும், கட்டுப்படுத்தணும், பயமுறுத்தணும், அந்த பிரச்சனையோட இதே போல சூழ்நிலை அங்கே நிலவுது.
ஆ. ம். ம்.
மக்கள்லாம் வந்து போராடுறதுக்கு தயாராகாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க.
ஆ.
இப்போ அவங்கள வந்து நம்ம தைரியப்படுத்தி தான் கொண்டு வரணும்.
ம்.
ஆகுளத்தில் வந்து இந்த மக்கள் கூட வந்து ஒரு இதில் தான் அச்சத்தில் தான் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் ஏற்கனவே வந்து எல்லா பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ.
அதனால அந்த போராட்டத்துக்கெல்லாம் தயாராகாம தான் இருந்தாங்க.
ம்.
நம்ம அவங்களெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து 7 நாள் நம்ம வந்து பாடியை உடலை வாங்காமலே நம்ம வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த அதுக்கு பிறகு அந்த குற்றவாளிகள்லாம் கைது பண்ண பிறகு தான், முக்கியமான குற்றவாளிகளை கைது பண்ணி பிறகு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஊர்க்காரங்க அவங்க உறவினர்கள் எல்லாரும் ஆலோசனை பண்ணி இந்த சங்கத்துக்காரங்க எல்லாம் பண்ணி தான் நம்ம எடுத்தோம்.
ம். ம். ம்.
நம்ம வந்து ஒரு உடலை வந்து ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க நம்ம வந்து அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை இது பண்ணணும்.
ம்.
மற்றபடி நம்ம வந்து காவல்துறை வந்து நம்மளுக்கு இந்த வழக்கின் போக்கை மாற்றுற மாதிரி இருந்தாலோ இல்லாட்டி தேவையில்லாதவங்களை வழக்கில் சேர்த்தாலும் உண்மை குற்றவாளி தவற விட்டாலும் நம்ம வந்து அதற்காக நம்ம போராடலாம் இல்லையா?
ம். ம்.
நம்ம வந்து காவல்துறை வந்து குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து அதை இது பண்ணுறது நம்ம முறை.
ம்.
அது ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து தான் நம்ம வந்து இது பண்ணணும்.
ம்.
அது அதாவது நம்ம சமூகத்தில் இப்படிதான் ஒரு சாபக்கேடு இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல்.
ம். ஆ.
அதாவது இப்போ ஒரு பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து நடக்கும்போது நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இதில் வந்து நான் பெரியவன் நீ பெரியவன்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
எல்லாரும் விட்டு கொடுத்து நம்ம சமூகத்துக்காக தான் நம்ம நிற்கிறோம்.
அது உண்மதான்.
நம்ம சமூகத்தில் அதாவது மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது இல்லையா?
ம். ம்.
அந்த இதில் நம்ம வந்து போராட்டத்தை வந்து தொடங்குறது ஈஸி, ஆனால் முடிக்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம்.
ம். அதான் உண்ம.
அதை நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் சில விஷயங்களை வந்து நம்மள்ட்ட வந்து 1000 பேர் கேள்வி கேட்பா, நம்ம அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா?
ம். ம்.
இதே போல் சிக்கல்கள்லாம் இது இருக்குது.
ம்.
ஆமாம், அங்கே களத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா ஆமாம்,
அது ரொம்ப எனக்கு அது அந்த அத பத்தியெல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. என்னடா தேவையில்லாம எல்லாத்தையுமே வந்து எந்த தலைவர் வந்தாலும் இது சொல்றாங்க அப்படின்னா, வேற யாரு தான் வரணும்னு எதிர்பார்க்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாரி.
நம்ம இப்போ நம்மளை பற்றி நம்மகிட்ட பழகுனாதான் நம்மளோட பயணப்பட்டவங்க தான் நம்மளை பற்றி தெரியும்.
ஆ.
நம்மளை தெரியாமல் தூரத்து ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஏதாவது இங்கேருந்து நம்மளை பிடிக்காதவங்க சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு அவங்க வந்து இதே போல் ஒரு ஏதாவது இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சரி, நடக்கணும் நடக்கட்டும். நம்ம மக்கள் பிரச்சனைகள்ல நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான
ஆ. சரிங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த மாரி எடுக்கிற மாரி முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ தான் நம்ம இப்போ எல்லா இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகள்ட்டையும் கலந்து பேசிட்டு, நம்ம கிராமத்தில் உள்ள மக்கள், அந்த பகுதியில் இருக்கிறவங்க, ஒவ்வொரு நாட்டார்ம எல்லாம் கலந்து பேசிட்டு ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கணும்.
ஆ. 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 சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, சரி.
ஆமாம், அந்த இதில் தான் இருக்கிறோம். எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அதை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆ சரிண்ணே. அதனால தான் ஏன்னா மக்கள் வந்து என்ன என்ன நிகழ்வு நடக்குன்னு தெரில. இது சம்மந்தமா எதனால இவங்க பண்ணியிருக்கான்ட்டு எங்களுக்கு டீட்டெயில் தெரியல அப்படின்னு ஒரு சில பேர் நம்ம தொடர்பு கொண்டு வேற கேட்டாங்க. சரி உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து அப்படியே ஆடியோ மக்கள்கிட்ட கொண்டு போகலாமே அப்படின்னா.
சரி,
ஏன்னா நீங்கள் அங்கே உள்ள ஊடகத்துக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. இது பெரும்பான்மையாக அங்கே உள்ள ஆளுகளுக்கு தெரியுது.
ஆமாம்,
இப்போ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரில அப்படின்னால கேட்டாங்க. சரி நான் என்னென்ன ராஜ்குமார் அண்ணன் கேட்டு அது என்னென்னு தெளிவாக விளக்கம் வந்து ஆடியோ வந்து வெளில ரிலீஸ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு. சரி அதனால தான் உங்களுக்கு கூப்பிட்டேன்.
நல்லதுப்பா, நல்லதுப்பா.
ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஓகேப்பா, ஓகே, thank you, thank you.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரி.